எங்கேயோ இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு கூட இங்கே இருந்துக்கிட்டு அம்மா கொடுக்கக்கூடிய அந்த அருளாசிகளை நினைக்கும் போது மனசு ரொம்ப ரொம்ப ஆனந்தப்படுது. அதற்கு ஒரு துரும்பாக நான் பயன்படுறேன் அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது. வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். வரக்கூடிய பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வளர்பிறை பஞ்சமி நம்மளுடைய ஸ்ரீ நாக லட்சுமி வாராகி அம்மனுக்கு எழுதக்கூடிய வேண்டுதல் கடிதம் எழுதக்கூடிய சிறப்பான நாள். நான் சொன்னது போல் எப்பவும் நம்ம எப்படி ரெண்டு நாளைக்கு நம்ம வேண்டுதல் கடிதம் எழுதுவோமோ அதே போல் வரக்கூடிய இன்றையிலிருந்து சனி ஞாயிறு இந்த ரெண்டு நாளும் வந்து உங்களுடைய வேண்டுதல் கடிதம் எழுதி அனுப்புங்க. திங்கக்கிழமை வந்து வழக்கம் போல் அம்மா நேரலையில் உங்களுடைய வேண்டுதல் கடிதத்தை வாராகினுடைய பாதத்தில் நான் வைப்பேன். புதுசாக வந்திருக்கக்கூடிய பிள்ளைங்க, புதுசாக வேண்டுதல் கடிதம் வைக்கக்கூடிய பிள்ளைங்க, அவங்களுக்காக இந்த ஒரு தெளிவு. அதாவது கோவிலினுடைய நம்பர் நான் இந்த வீடியோக்கு கீழே நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அந்த நம்பரில் கால் பண்ணக்கூடாது. வாட்ஸ்அப்பில் மட்டும் உங்களுடைய குறைகள் ரொம்ப எளிமையாக ஓரிரு வரிகளில் எழுதிட்டு கோயிலுடைய வேண்டுதல் கடிதத்திற்கான காணிக்கை பதினோரு ரூபாய் நீங்கள் போட்டுட்டு அந்த கடிதத்தையும் அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பும்போது உங்களுடைய வேண்டுதல் கடிதம் அம்மாவினுடைய பாதத்தில் சமர்ப்பிக்கப்படும். அதே போல் நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் வந்து அம்மா எங்களுக்கு இந்த விஷயம் நடந்திருக்கு, எங்களுக்கு இந்த மாற்றம் கிடைச்சிருக்கு அப்படின்னு நீங்கள் திரும்ப திரும்ப நிறைய வாட்ஸ்அப்பில் சொல்லிகிட்டே இருக்கீங்க. இந்த ஒரு விஷயம் வாட்ஸ்அப்பில் தெரியப்படுத்தாமல் நீங்கள் யூடியூப்லேயே கமெண்ட்டில் தெரியப்படுத்தும் போது அடுத்து வேண்டுதல் வைக்கக்கூடிய பிள்ளைங்களுக்கு ஒரு நம்பிக்கை, ஒரு பலம் கிடைக்கும். அந்த நம்பிக்கையும் பலமும் நீங்கள் கொடுத்ததாக இருக்கும். அதனுடைய பலனும் உங்களுக்கு கிடைக்கும். ஆக வரக்கூடிய திங்கட்கிழமை வரக்கூடிய திங்கட்கிழமை சாயந்தரம் அஞ்சு மணிக்கு வழக்கம் போல் நேரடியில் வேண்டுதல் கடிதம் படிக்கப்படும். சனியும் ஞாயிறும் வேண்டுதல் கடிதம் தொடர்ச்சியாக நீங்கள் எப்பவும் போல் வைக்கலாம். இந்த ஒரு பதிவை உங்களோட பகிர்ந்துக்கிட்டதில் ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.